சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய ஒன்றாம் திருமுறையில திரு ஆவூர் பசுபதீச்சரம் இங்கே அருளப்பட்ட திருப்பதிகத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். திரு ஆவூர் பசுபதீச்சரம் இந்த திருத்தலம் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஆவூருங்கிறது ஊரோட பேரு, பசுபதீச்சரம்ங்கிறது அங்க உள்ள கோயிலோட பேரு. இன்னைக்கு வந்து இந்த ஊரை வந்து கோவிந்தகுடின்னு சொன்னாதான் நமக்கு தெரியும். இங்க உள்ள சுவாமியோட பேரு பசுபதீசர், அம்பிகை வந்து மங்களநாயகி. இப்ப ஆவூருக்கு வந்த திருஞான சம்பந்தர் அங்க உள்ள பசுபதீச்சரம் கோயிலுக்கு வந்து இறைவனை வணங்கி இந்த பதிகத்தை பாடினார். இப்ப இந்த திருப்பதிகத்துல முதல் பாட்டை பார்ப்போம். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவார் தம் மனத்தார் திங்கள் கண்ணியர் என்றென்று காதலாளர் கைதொழுது ஏத்த இருந்த ஊராம். விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரை கமழ் சோலை சுலாவி எங்கும் பண்ணியல் பாடல் அறாத பசுபதீச்சரம் பாடுநாவே. இந்த பாடல்ல முதல்ல சிவபெருமானோட பெருமைகளை சொல்றாரு. சிவபெருமான் எப்படிப்பட்டவராம்? புண்ணியர், புண்ணியமே வடிவமாக இருப்பவர். பூதியர், பூதியர்னா செல்வமுடையவர்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா பூதினா திருநீர். அப்படி பார்த்தா திருநீற்று மேனியர், சிவபெருமான் திருநீற்று மேனியர் தானே. பூதநாதர், பூதகணங்களோட தலைவர். புடைபடுவார் தம் மனத்தார். புடைபடுவார் அந்த சொல்ல நம்ம கவனிக்கணும். புடைனா அருகில்னு அர்த்தம். அப்ப புடைபடுவார்னா பெருமானை நெருங்கி இருந்து அவரோட புகழை பாடும் அடியார்களை தான் இங்க புடைபடுவாருங்கிறார். அப்ப புடைபடுவார் மனத்தார். அப்ப பெருமானை நெருங்கி, சிவபெருமானை நெருங்கி அவர் புகழை பாடும் அடியார்கள், அந்த மாதிரி அடியார்கள் மனத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான். அதனாலதான் புடைபடுவார் மனத்தார். திங்கள் கண்ணியர், திங்கள்னா பிறைச்சந்திரன். இப்ப இந்த கன்னியருக்கு வந்து ரெண்டு அர்த்தம் நம்ம வச்சுக்கலாம். ஒரு அர்த்தம் வந்து கன்னியர்னா கண்ணியமானவர், சிவபெருமான் கண்ணியமானவர். இன்னொரு அர்த்தம் என்னன்னா தலைமாலை அணிந்தவர். தலைமாலை அணிந்தவரை தான் கன்னியர்பாங்களாம். அப்ப அப்படி பார்த்தா சந்திரனையும் தலைமாலை அணிந்தவர்னு, அதாவது சந்திரனையும் தலைமாலையையும் திருமுடியில அணிந்தவர்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சந்திரனை அணிந்த கண்ணியமானவர்னு எடுத்துக்கலாம். என்றென்று காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம். இப்படியெல்லாம் இறைவனை வந்து விரும்புற அடியார்கள் கைதொழுது போற்றும் ஊர் தான் இந்த ஆவூர். இப்ப ஆவூரோட சிறப்பு அடுத்த வரிகள்ல சொல்றார். விண்ணுயர் மாளிகை மாட வீதி, அதாவது அந்த ஆவூர்ல வந்து வானலாவிய உயர்ந்த மாட மாளிகைகள் இருக்கான். விரை கமல் சோலை சுலாவி, சுலாவின கலந்து சூழ்ந்து, அதாவது என்னன்னா மனம் கமலும், விரைனா மனம், மனம் கமலும் சோலைகள் சூழப்பட்டதான ஊர் தான் இந்த ஆவூருங்கிற ஊரு. எங்கும் பண்ணியல் பாடல் அறாத ஆவூர் பசுபதியீச்சரம் பாடுனாவே. அதாவது இந்த ஊர்ல எப்படியா எங்கும் பண் இயலோடு கூடிய பாடல்களை இடைவிடாம பாடிக்கிட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்ட அடியவர்கள் இருக்க ஊரு. இத்தகைய சிறப்பு மிக்க ஆவூர் பசுபதி ஈச்சரத்தை அங்கே எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானை நாவால் பாடுங்கள்ங்கிறாரு. இப்ப ரெண்டாவது பாடல். முத்தியர் மூப்பிலர் ஆப்பின் உள்ளார் முக்கணர் தக்கன் தன் வேள்வி சாடும் அத்தியர் என்றென்று அடியர் ஏத்தும் ஐயன். இப்படியெல்லாம் சிவபெருமான புகழ்றாங்களாம் அடியவர்கள். அணங்கொடு இருந்த ஊராம். தொத்தியலும் பொழில் மாடு வண்டு துதைந்து எங்கும் தூ மது பாய கோயில் பத்திமை பாடல் அறாத ஆவூர் பசுபதியீச்சரம் பாடு நாவே. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? முத்தியர், அதாவது நமக்கு முக்தி இன்பத்தை தருபவர். மூப்பிலர், அவருக்கு வயசு கிடையாது இல்லையா, அதனால மூப்பு இல்லாதவர். ஆப்பின் உள்ளார். ஆப்புன்னா என்னன்னா, நீங்க மாட்டு தொழுவத்துல பார்த்திருப்பீங்க, கண்ணுக்குட்டிய வந்து ஒரு குச்சியில ஒரு கட்டையில வந்து முளைக்கொம்பு மாதிரி குத்தி வச்சு அதுல கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேரு தான் ஆப்பு. சிவபெருமான அந்த ஆப்புல கூட இருக்காராம், ஆனா ஆப்பில் உள்ளார். எப்படி அந்த ஆப்புல வந்தாரு? அதுக்கு ஒரு கதை இருக்கு, அது என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு சைவ பெண்ணை திருக்கன்றாப்பூருங்கிற ஊர்ல இருந்த வைணவ மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். அந்த வீட்டுல வந்து சிவமா நாம சொல்லக்கூடாது, விபூதி பூசக்கூடாது. இந்த பொண்ணும் பெரிய சிவபக்த, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால என்ன பண்றா, தன்னோட குடும்பத்துக்கு தெரியாம அவங்க வீட்டுல இருந்த மாட்டு தொழுவத்துல கண்ணுக்குட்டியை கட்டுற அந்த முளையவே லிங்கமா நினைச்சு கும்பிட்டுட்டு வர்றா. ஒரு நாள் அவளோட கணவன் வந்து இதை பாத்துடுறான். உடனே அந்த ஆப்பை உடைச்சு போட முயற்சி பண்றான். அப்ப அந்த ஆப்புல இருந்து லிங்க வடிவத்துல சிவபெருமான் வந்தாராம். இதைத்தான் சம்பந்த சுவாமிகள் இங்க சொல்றாரு, ஆப்பின் உள்ளார்னு குறிப்பிடுறாரு. அந்த ஆப்புல கூட இருக்காராம் இறைவன். முக்கணர், மூன்று கண்களை உடையவர். தக்கன் தன் வேள்வி சாடும் அத்தியர், தக்கனோட வேள்வியை அழித்தவர். இப்படியெல்லாம் வந்து அடியவர்கள் பாடுறாங்களாம். என்றென்று அடியர் ஏத்தும் மையன் அணங்கோடு இருந்த ஊராம். அணங்குன்னா உமையம்மை. உமையம்மையோடு இப்படியெல்லாம் அடியவர்கள் போற்ற இருந்த ஊர் தான் ஆவூர். அப்போ ஆவூரோட சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம் அடுத்த வரிகள்ல. தொத்து எழும் பொழில்கள். தொத்துன்னா பூங்கொத்து, பூங்கொத்து அழகாக பூத்து குலுங்கும் பொழில்கள். அந்த அப்படி பூக்கள் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நிறைய வண்டுகள் வரும் இல்லையா, வண்டு வந்து தேன் குடிக்க வரும். அப்ப மாடு வண்டு துதைந்து எங்கும் தூ மது பாய, அந்த பூக்கள்ல இருந்து வண்டுகள் வந்து சுத்தி சுத்தி வந்து தேன் பருகுதான். நிறைய கொத்தா இருக்கிறதுனால அது தேன் பருகும் போது தூ மது பாய, மதுன்னா இங்க வண்டு, தூய்மையான தேன் துளிகள் வந்து பக்கத்துல எல்லாம் தெறிக்கிதான், அதைத்தான் பாய்கிறதுன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு செழிப்பா இருக்கான் அந்த ஊரு.
கோயில் பத்திமை பாடல் அறாத, அதாவது கோயிலில் பக்தியுடன், பத்திமைனா பக்தியுடன் அடியவர்கள் பாடும் பாடல்கள் அறாது இடைவிடாது கேக்குதான். ஆவூர் பசுபதி ஈச்சரம் பாடுனாவே. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆவூர் பசுபதி ஈச்சரத்தை அங்குள்ள இறைவனை உங்கள் நாவால் பாடுங்கள்ங்கிறார். இப்போ மூன்றாவது பாடல். பொங்கி வரும் புனல் சென்னி வைத்தார், போம் வழி வந்து இழிவு ஏற்றமானார், இங்கு உயர் ஞானத்தர் வானோர் ஏத்தும் இறையவர் என்றும் இருந்த ஊராம். தெங்கு உயர் சோலை சேராலை சாலி திளைக்கும் விளைவயல் சேரும் பொய்கை பங்கயமங்கை விரும்பி ஆவூர் பசுபதியீச்சரம் பாடுநாவே. பொங்கி வரும் புனல் சென்னி வைத்தார், அதாவது சென்னியில் தலையில் திருமுடியில் வைத்தார். எதை? செருக்குடன் வந்த கங்கையை தன்னோட திருமுடியில அடக்கிய சிவபெருமான். போம் வழி வந்து இழிவு ஏற்றமானார் உயர் ஞானத்தார் வானோர் ஏத்தும் இறையவர். சிவபெருமான் எப்படி வந்தவராம்? போம் வழி வந்து, அதாவது பிறப்பு இறப்பு இதுல இருந்து நம்ம விடுபடுறதுக்காக, முத்தி அடைவதற்காக இந்த பூமியில நம்ம பிறக்கணும். அப்படி ஆவூர்ல பிறந்தவர்கள் வந்து சிலர் தீய செயல்கள் செய்து இழிவடைகிறார்கள். இப்ப போம் வழி வந்து ஏற்றமானார், பிறவி துன்பம் நீக்கிறதுக்காக இந்த பிறவியில வந்து பிறந்தாங்க. அப்படி பிறந்தவங்க இழிவு ஏற்றமானார், தீய செயல்கள் செய்து இழிவடைந்தார்களாம் சில பேர். உயர் ஞானத்தார், நல்ல செயல்கள் செய்து சிவஞானத்தை பெற்றவர்கள். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? வானோர் தேவர்கள் இவங்கெல்லாம் ஏத்த இறைவர் என்றும் இருந்த ஊராம். இப்படி எல்லாரும் ஏத்த எல்லாரும் துதித்து பாட்டும்படி இருக்கும் சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் ஊர் தான் ஆவூர். ஆவூரோட இயற்கையில் கொஞ்சம் அழகா வந்து எப்படி பாடுறாருன்னு பார்ப்போம். தெங்கு உயர் சோலை, அதாவது தெங்கு தென்னை மரம், உயர்ந்த தென்னை மரம் இருக்க சோலைகள், சேராலை கரும்பு ஆலைகள், சாலி திளைக்கும் வினை வயல், சாலி திணைக்கும் விளை வயல், அதாவது சென்னல் பயிர்கள் திளைத்து விளையும் வயல்கள், சேரும் பொய்கை, பொய்கை எல்லாம் சூழ்ந்திருக்கும், நிறைய அந்த ஊரை சுத்தி பொய்கைகள் இருக்கா. அப்படிப்பட்ட ஆவூர். அது மட்டும் இல்ல, அந்த ஊர்ல யார் இருக்கா? பங்கைய மங்கை விரும்பும் ஆவூர் பசுபதீச்சரம். பங்கயம்னா தாமரை, பங்கைய மங்கை தாமரையில் வீட்டிற்கும் திருமகளான லட்சுமி வீட்டிற்கும் ஊர் ஆவூர். அப்படிப்பட்ட ஆவூரில் இருக்கும் இறைவனை, பசுபதீச்சர கோயிலில் உள்ள இறைவனை உங்கள் நாவால் பாடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாலாவது பாடல். தேவி ஓர் கூறினர், ஏறது ஏறும் செலவினர், நல்குரவு என்னை நீக்கும் ஆவியர் அந்தனர் அல்லல் தீர்க்கும் அப்பனார் அங்கே அமர்ந்த ஊராம். இதெல்லாம் சிவபெருமானோட பெருமைகளை சொல்ற வரிகள்.
பூயியலும் பொழில்வாசம் வீச புரிகுழலார் சுவடு ஒற்றி முற்ற பாயியல் பாட அறாத ஆவூர் பசுபதியீச்சரம் பாடு நாவே. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? தேவி ஓர் கூறினர், உமாதேவியை ஒரு பாகத்தில் உடையவர். ஏறு அது ஏறும் செலவினர், ஏறுனா இடப வாகனத்தில் ஏறி வருபவர். நல்குரவு என்னை நீக்கும் ஆவியர், வறுமை என்னை நெருங்காதவாறு என்னை காக்கும் உயிர் போன்றவர். நல்குரவுனா வறுமையை நீக்கிறவர். அந்தணர், அவர் ஒரு முனிவர். அல்லல் தீர்க்கும் அப்பனார், என்னோட துயர்களை எல்லாம் போக்குவதால் எனக்கு தந்தை போன்றவர். அங்கே அமர்ந்த ஊராம். இப்படிப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் ஊர் தான் ஆவூர். ஆவூரோட இயற்கை எழில் எப்படி இருக்கு? பூயியலும் பொழில் வாசம் வீச, பூக்கள் நிறைந்த நந்தவனங்கள் இருந்துச்சுனாலே வாசம் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த ஊர்ல அவ்வளவு வாசம் பரவி இருக்கான். புரிகுழலார் சுவடொற்றி, புரிகுழலார்னா சுருண்ட கூந்தலை உடைய பெண்கள் என்ன பண்றாங்க? தங்களோட கால்களால தாளமிடுறாங்களாம். அதான் சுவடு ஒற்றி. தாளமிடுறதோட மட்டும் இல்லாம முற்றப்பாயியல் பாடல், தேர்ந்த இசையோடு பாடல்களை எம்பெருமான் மீது பாடுறாங்களாம். அதாவது காலால தாளம் போட்டுக்கிட்டே இசையோட பாடல்கள் பாடுறாங்க. அறாத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. அறாதனா இடைவிடாமல். இவ்வாறு இடைவிடாமல் ஆடல் பாடல் எல்லாம் நிறைந்திருக்கும் ஊர் தான் ஆவூர். அந்த ஆவூரில் இருக்கும் எம்பெருமான் கோயில் கொண்டுள்ள பசுபதீச்சரத்தை நாவினால் பாடுங்கள்னு சொல்றாரு. இப்ப ஐந்தாவது பாடல். இந்தனையும் சடையார் விடையார் இப்பிறப்பு என்னை அறுக்க வல்லார் வந்து அணைந்து இன்னிசை பாடுவார் பால் மன்னினர் மன்னி இருந்த ஊராம். கொந்தனையும் குழலார் விளவில் கூட்டம் இடையிடை சேரும் வீதி பந்தனையும் விரலார்தம் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? இந்து அணையும் சடையார், இந்துனா சந்திரன், சந்திரனை சடையில் வைத்திருப்பவர். விடையார், விடையை ஊர்தியாக உடையவர். இப்பிறப்பு என்னை அறுக்க வல்லார். இந்த பிறவியில என்னை பிடித்த வினைகள் துன்பங்களை எல்லாம் நீக்கி எனக்கு முக்தியை கொடுக்கக்கூடியவர். வந்து அணைந்து இன்னிசை பாடுவார் பால் மன்னினர். அதாவது வந்து அணைந்து இன்னிசை பாடுவார். யார வந்து அணைந்து? சிவபெருமான் தன்னை வந்து அடைந்து இன்னிசை பாடும் அடியவர்களிடம் மன்னி இருப்பவர். பால் மண், அந்த அடியவர்கள் பால் மன்னி இருப்பவர், சேர்ந்திருப்பவர். மன்னி இருந்த ஊராம். இப்படிப்பட்ட சிவபெருமான் வீட்டு இருக்கும் ஊர் தான் ஆவூர். கொந்தனையும் குழலார், அதாவது கொந்துன்னா பூங்கொத்து அணிந்த கூந்தலை உடைய பெண்கள் வாழும் ஊர் இந்த ஊரு. விளவில் கூட்டம் இடையிடை சேரும் வீதி. திருவிழாக்கள்ல மக்கள் கூட்டம் அங்கங்க சேரும் அகன்ற வீதிகளை உடைய ஊர். பந்தனையும் விரலார், அதாவது பந்தாடுகள், பந்தனையும் விரலார்னா பந்தாடும் கைவிரல்களை உடைய இளம்பெண்கள் நிறைந்த ஊர். இத்தகைய ஆவூர் பசுபதீச்சரத்தை பாடுனாவேங்கிறாரு.
இப்ப ஆறாவது பாடலுக்கு போவோம். குற்றம் அறுத்தார், குணத்தின் உள்ளார், கும்பிடுவார், தமக்கு அன்பு செய்வார், ஒற்றை விடையினர், நெற்றிக் கண்ணார், உறைபதி ஆகும். செறிகொள் மாடம் சுற்றிய வாசலில் மாதர் விழாச்சொல் கவிபாட நிதானம் நல்க பற்றிய கையினர் வாழும் ஆவூர் பசுபதியீச்சரம் பாடுநாவே. குற்றம் அறுத்தார். சிவபெருமான் என்ன பண்றாரு? அடியவர்கள் செய்யும் குற்றங்களை நீக்குபவர். குணத்தின் உள்ளார், நல்ல குணங்கள் உடையவர்களிடம் வாழ்பவர். கும்பிடுவார், தமக்கு அன்பு செய்வார், அவரை கும்பிடுறவங்களுக்கு அன்பு காட்டுவார். விடையினர், ஒற்றை எருதை ஊர்தியாக கொண்டவர். நெற்றிக்கண்ணார், நெற்றிக்கண்ணை உடையவர். உரைபதி ஆகும், உரைகின்ற பதி ஆவார். அதாவது ஆவூரில் இருக்கும் இறைவன். செறிகொள் மாடம் சுற்றிய வாசலில், அதாவது செறிந்த மாட வீடுகள், அந்த மாட வீடுகள் உள்ள வாசல்ல என்ன நடக்குது? மாதர் விழாச்சொல் கவிபாட, விழா காலங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி பெரிய பெரிய மாட வீடுகளுக்கு முன்னாடி நின்று பெண்கள் சிவபெருமான புகழ்ந்து கவி பாடுறாங்களாம். அப்படி கவி பாடும்போது என்ன ஆகுது? அவங்களுக்கு என்ன கிடைக்குது? நிதானம் நல்க. அதாவது அந்த வீட்டுல உள்ள மாட வீடுகள்ல இருந்த செல்வர்கள்லாம் பொற்காசுகளை கொடுக்குறாங்களாம் அந்த கவி பாடுற பெண்களுக்கு. நிதானம்னா பொற்காசுகள் இங்க அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். நிதானம் நல்க, அந்த செல்வர்கள் வந்து இந்த செல்வந்தர்கள் இந்த பெண்களுக்கு கவி பாடும்போது பொற்காசுகளை கொடுக்கிறார்கள், நல்குகிறார்கள். பற்றி கையினர், அந்த காசுகளை வந்து மகிழ்ச்சியோட இந்த பெண்கள் வந்து கையில வாங்குறாங்களாம். அதான் பற்றி கையினர். வாழும் ஆவூர் பசுபதி ஈச்சரம் பாடுனாவே. எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழும் ஊராகிய ஆவூர் பசுபதி ஈச்சரத்தை நாவால் பாடுங்கள். இப்ப அடுத்த பாடலுக்கு போவோம். நீர் உடையார் நெடுமால் வணங்கும் நிமிர்சடையார் நினைவார்தம் உள்ளம் கூருடையார் உடைகோவணத்தார் குவளையம் ஏத்த இருந்த ஊராம். தாருடை வாழையில் கூழை மந்தி தகுகனி உண்டு மெண்டிட்டு இனத்தை பாரிடப் பாய்ந்து பயிலும் ஆவூர் பசுபதி ஈச்சரம் பாடுநாவே. சிவபெருமான் நீருடையார், திருநீற்றை அணிந்தவர். நெடுமால் வணங்கும் நிமிர் சடையார், திருமாலால் வணங்கப்படுபவர், நிமிர்ந்த சடைமுடியை உடையவர். நினைவார்தம் உள்ளம் கூருடையார், நினைவார்தம் உள்ளம் அதாவது தம்மை நினைக்கும் அடியார்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருப்பவர். உடை கோவணத்தார், அவரோட ஆடை வந்து கோவணம். குவளையம் ஏத்த இருந்த ஊராம். குவளையம்னா உலகம். இந்த உலக மக்கள் புகழும்படி எழுந்தருளி இருக்கும் ஊர் தான் ஆவூர்.
தாருடை வாளியில் கூளை மந்தி கனி உண்டு. இங்க வந்து ஆவூரோட இயற்கை எழில சொல்றாரு. அதாவது தாரிட்ட வாழைகள், அந்த வாழை மரத்துல வந்து குள்ளமான குரங்குகள், கூளை மந்தினா குள்ளமான குரங்குகள் என்ன பண்ணுதான், பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிடுதான். அப்புறமா என்ன பண்ணுது, மிண்டிட்டு மிஞ்சிய பழங்களை இனத்தை பாரிட பாய்ந்து பயிலும். இது சாப்பிட்டது போக மிச்சம் இருக்க பழங்களை வேற ஏதாவது குரங்குகள் சாப்பிட வந்தா அந்த குரங்குகள்லாம் பயந்து ஓடுற மாதிரி பாய்ந்து விரட்டுதான். அதான் இனத்தை, அதோட இனத்தை பாரிட பாய்ந்து பயிலும், பாய்ந்து தாக்குறது. ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. அப்படிப்பட்ட செழிப்பு மிக்க ஊர் தான் அந்த பசுபதீச்சரம். சிவபெருமான் வீட்டிற்கும் ஆவூர் பசுபதீச்சரத்தை நாவால் பாடுங்கள். இப்ப 8வது பாடல். இதுல ராவணனை பத்தி சொல்லுவார். வெந்தலை மாலை விரவி பூண்ட மெய்யுடையார் விரலார் அரக்கன் வண்டமர் பூமுடி செற்றுகந்த மைந்தரிடம் வளம் ஓங்கி எங்கும் கண்டவர் சிந்தை கருத்தின் மிக்கார் கதியருள் என்று கையார கூப்பி பண்டு அலர் கொண்டு பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. வெந்தலை மாலை விரவி பூண்ட மெய்யுடையார், வெண்மையான தலை மாலைகளை, வெண்மையான தலைகளை கொண்டு செய்யப்பட்ட மாலைகளை அணிந்த திருமேனி உடையவர் சிவபெருமான். அதான் மெய்யுடையார், மெய்யனா திருமேனி. விரலார் அரக்கன், விரல்னா வலிமை, வலிமை மிக்க அரக்கனாகிய ராவணனின் என்ன பண்றாரு, ராவணன் என்ன பண்றாரு, வண்டமர் பூமுடி செற்று உகந்த மைந்தர். அதாவது வண்டுகள் அமரக்கூடிய பூக்களை வந்து ராவணன் வந்து தலைமுடியில அணிஞ்சிருக்கானா, அந்த அவனோட தலைய அவனை நெரிச்சு நசுக்கி மகிழ்ந்த சிவபெருமான். அதான் உகந்த மைந்தர். உகந்த மைந்தர்னா சிவபெருமானை குறிக்கிறது. இருக்கும் ஊர் ஆவூர். அந்த ஆவூர் எப்படி இருக்கு, வளம் ஓங்கி எங்கும் வளம் நிறைந்து இருக்கு. எங்கும் கண்டவர், எல்லா இடத்துலயும் இறைவனை கண்டவர்கள் அந்த ஊர்ல இருக்காங்களாம். சிந்தை கருத்தின் மிக்கார், அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லா இடத்துலயும் இறைவனை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இடைவிடாமல் சிந்தையில வந்து இறைவனையே ஒரே கருத்தா கொண்டு இருக்கிறாங்களாம். கதியருள் என்று கையார கூப்பி, அப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க, சிவபெருமான் தான் தமக்கு ஒரே கதின்னு கை கூப்பி இடைவிடாமல் தொழுது, தொழும்போது என்ன பண்றாங்க, பண்டலர் கொண்டு பயிலும், பழமை காலம் முதலே மலர்களை கொண்டு வழிபடும் ஊர் ஆவூர் பசுபதீச்சரம். அதாவது இங்க உள்ள மக்கள் வந்து எல்லா இடத்துலயும் இறைவனை பாக்குறாங்க, இடைவிடாம சிந்தையில இறைவனையே நினைக்கிறாங்க. சிவபெருமான் தான் தங்களுக்கு ஒரே கதின்னு கைகூப்பி இடைவிடாம தொழுகிறாங்க. பழமை காலம் முதலே மலர்களை கொண்டு வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் இருக்கும் ஊர் ஆவூர் பசுபதீச்சரம். அந்த ஆவூர் பசுபதீச்சரத்தை நம் நாவால் நாம் பாடுவோம்.
இப்போ 9வது பாடல். இதுல வந்து பிரம்மா திருமால் அவங்கள பத்தி குறிப்பிடுறாரு. மாலும் அயனும் வணங்கி நேட மற்றவர்க்கு எரியாகி நின்ற சீலம் அறிவரிதாகி நின்ற செம்மையினார் அவர் சேரும் ஊராம். கோல விழாவின் அரங்கது ஏறி கொடியிடை மாதர்கள் மைந்தரோடும் பாலனவே மொழிந்தேத்தும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. மாலும் அயனும் வணங்கி நேட, திருமாலும் பிரம்மாவும் வணங்கி தேட, நேடனா தேட, என யாரை தேடுறாங்க? மற்றவருக்கு எரியாகி நின்ற, அவர்களுக்கு சோதி பிளம்பாக நீண்டு தோன்றியவர் எம்பெருமான், அவரை தேடிதான் போறாங்க. சீலம், சீலம்னா எளிமை, அதாவது யாருக்கு எளிமை? அடியாவர்கள், அவரை கும்பிட்டா அவங்களுக்கெல்லாம் எளிமையானவர். அறிவரிதாகி நின்ற சிற்றறிவு உள்ள ஆன்மாக்கள், சிற்றறிவு உள்ள ஆன்மாக்களால் அவரை அறிய முடியாது, அடியார்களால் அறிய முடியும். அதனால அவங்களுக்கு சீலம், மற்றவர்களுக்கு அறிவரிதாகி நின்ற பெருமான், அரிதாக இருக்கக்கூடிய பெருமான். செம்மையினார் அவர் சேரும் ஊராம். செம்மையானவராகிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் ஊர் தான் ஆவூர். அந்த ஊர்ல என்ன நடக்குது? கோல விழாவின் அரங்கது ஏறி கொடியிடை மாதர்கள் மைந்தரோடும் பாலனவே மொழிந்து ஏத்தும். கோல விழானா அழகிய விழா. அந்த அழகிய விழா காலங்கள்ல கொடி போன்ற இடையினை உடைய பெண்கள் அரங்கத்தின் மீது ஏறி ஆடவர்களோடு சேர்ந்து பால் போன்று இனிக்கும் மொழிகளால் இறைவனை போற்றி பாடுகிறார்களாம். அப்படிப்பட்ட ஊர் ஆவூர் பசுபதீச்சரம். அதை நம் நாவால் பாடுவோம். 10வது பாடல். பின்னிய தாழ்சடையார் பிதற்றும் பேதையராம் சமன் சாக்கியர்கள் தன்னியலும் உரை கொள்கில்லா சைவர் கொள்ளகில்லா சைவர் இடம் தளவேறு சோலை துண்ணிய மாதரும் மைந்தர் தாமும் சுனையிடை மூழ்கி தொடர்ந்த சிந்தை பண்ணிய பாடல் பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. சமணர்களும் பௌத்தர்களும் எப்படிப்பட்டவங்கன்னு இந்த பாடல்ல குறிப்பிடுறார் சம்பந்த பெருமான். சமணர்கள் எப்படிப்பட்டவர்களா? பின்னிய தாழ் சடையர் பிதற்றும் பேதையராம் சமன் சாக்கியர்கள். அவங்க பின்னி தொங்க விடப்பட்ட சடையை உடைய சமணர்கள், பௌத்தர்கள். சாக்கியர்கள்னா புத்தர்கள். அவங்க எப்படிப்பட்டவங்க? பிதற்றும் பேதையர். எதை பற்றி பிதற்றுறாங்க? தன்னியலும் உரை, அதாவது தங்களை பற்றியும் தங்கள் சார்ந்த மதங்களை பற்றியும் மக்கள் கிட்ட புகழ்ந்து சொல்றாங்க, அதை மக்கள் கிட்ட புகுத்துறாங்க. ஆனா சைவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? உரை கொள்ள இல்லா சைவர். சமணர்கள் பிதற்றும் உரைகளை வந்து அவங்க ஏத்துக்கல. ஏத்துக்கொள்ளாத சைவர்கள் வாழும் ஊர்.
அந்த ஊரோட இயற்கை எழில் எப்படி இருக்கு? தளவு ஏறு சோலை, தளவுன்னா முல்லை, முல்லை கொடி படர்ந்த சோலை. அந்த சோலையில வந்து துண்ணிய மாதரும் மைந்தரும் தாமும் சுனையிடை மூழ்கி தொடர்ந்த சிந்தை பண்ணிய பாடல் பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம். அதாவது துண்ணிய மாதர் பெண்களும் மைந்தர் தாமும் ஆண்களும் என்ன பண்றாங்க? சுனையில மூழ்கி உடலை தூய்மை செய்து உள்ள தூய்மை செய்து உடல் தூய்மை உள்ள தூய்மையோடு சிவபெருமான வழிபடும் ஊர் தான் ஆவூர் பசுபதீச்சரம். இப்ப கடைசி பாடல், 11வது பாடல். இந்த பாடல், இந்த திருப்பதிக பாடல்கள் பத்தையும் பாடுறதுனால என்ன பயன் கிடைக்கும்னு இந்த பாடல்ல சொல்றாரு. என் திசை யாரும் வணங்கி ஏத்தும் எம்பெருமானை எழில் கொள் ஆவூர் பண்டு உரியார் சிலர் தொண்டர் போற்றும் பசுபதீச்சரத்து ஆதி தன்மேல் கண்டல்கள் மிண்டிய கானல் காழி கவுணியன் ஞான சம்பந்தன் சொன்ன கொண்டு இனிதா இசை பாடி ஆடி கூடுமவர் உடையார்கள் வானே. அதாவது என் திசையாரும் வணங்கி ஏத்தும் எம்பெருமானை, 8 திசையிலே உள்ளவர்கள் வணங்கி போற்றும்படி இருக்கும் சிவபெருமானை எழில்கொள் ஆவூர் பண்டுரியார் சிலர் தொண்டர், அதாவது அழகிய ஆவூரில் இருக்கும் பண்டு அடியார், பண்டு அடியார்னா பழைய அடியார்கள், அவங்க என்ன பண்றாங்க? போற்றும் பசுபதீச்சரத்தை ஆதிதன் மேல், போற்றும் பசுபதீச்சரத்தின் மேல் இறைவன் மேல், அந்த பசுபதீச்சரத்தில் இருக்கும் இறைவன் மேல் கண்டல்கள் மிண்டிய கானல் காளி கவுணியன், அதாவது கண்டல்கள்னா தாழை, தாழை மரங்கள் நிறைந்த கடற்கரை சோலைகளால் சூழப்பட்ட காளி கவுணியன், சீர்காழியில் கவுணியர் குலத்தில் பிறந்த ஞான சம்பந்தன் பாடிய பாடல் பத்தையும் கொண்டு இனிதா இசை பாடி ஆடி கூடுமவர் உடையார்கள் வானே. அந்த பாடல்கள் பத்தையும் இசையோடு பாடி ஆடி வணங்குபவர்கள் வானவர் உலகத்தை தம் உடமையாக பெறுவர் அப்படிங்கிறாரு. இந்த பதிகத்துல ஆவூர்ல இருக்கிற பசுபதீச்சர கோயிலில் வீட்டிருக்கும் இறைவன் பசுபதீச்சரரின் பெருமைகளை பாடி ஆவூரோட இயற்கை எழில அற்புதமா நம்ம கண்ணு முன்னாடி படம் பிடித்து காட்டி அங்க உள்ள மக்களோட பக்தியை நினைவூட்டி ஆவூர் பசுபதீச்சரத்தை நம் நாவுனால நம்ம போற்றணும்னு வலியுறுத்துறாரு திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.